Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பதை கூறத்தான் வந்துள்ளேன். எதை தொட்டாலும் தடங்கள், எதை தொட்டாலும் அதில் மன வருத்தமும் வேதனையும் தான் மிச்சமாகிறது. எந்த காரியத்தை கை எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டு தான் இருக்கிறது. எது வேண்டும் என்று நினைத்தாலும் எதை வாங்கச் சென்றாலும் அதுவும் தடைதான். எந்த முன்னேற்றமும் இல்லாமல் வாழ்க்கை சரிந்து செல்வதற்கு இதுதான் காரணம். ஒரு இல்லத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தடைகள் வந்தால் அது ஏதும் இல்லை, சில நாட்களில் அதுவாகவே திரும்ப நடந்துவிடும். ஆனால் எதை தொட்டாலும் தடங்கள் வந்து வாழ்வில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்து நீ கையெடுக்கும் காரியங்கள் எல்லாம் தோல்வி அடைந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உனக்கு தடை செய்து கொண்டு இருப்பதை பற்றி தெரிந்து கொள். எதனால் என்று உடனே அதை தெரிந்து கொண்டு அதை சரி செய்வதுதான் புத்திசாலித்தனம். ஏனென்றால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையின் சரிவிற்கு அது மிகவும் காரணமாக அமைந்துவிடும். தெரிந்து கொண்டால் அதை சரி செய்து வாழ்க்கையை மீட்டெடுப்போம், மேம்படுத்தி கொள்ளலாம். ஒரு ஒரு நாளும் ஒரு நாளேனும் நீ யோசித்து பார்த்து இருக்கின்றாயா உன் வாழ்க்கையில் என்னத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று? ஏதோ நடக்கிறது, ஏதோ நான் அனுபவித்து வருகிறேன் என்று இப்படியே வாழ்க்கையை வெறுமையில் ஓட்டிக்கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள் எதுவும் வேண்டாமா? உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அனுபவித்து உன்னை ஏளனமாக பேசிக்கொண்டு இருப்பவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டாமா? உன் வாழ்க்கை மீண்டும் மலர வேண்டும் என்றால் நான் சொல்வது நீ மீண்டும் செய்ய வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதருக்கும் இதை கட்டாயம் செய்தே தீர வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் ஒவ்வொரு வாழ்விலும் இடையூறு வரத்தான் செய்யும். இதையெல்லாம் கட்டாயம் செய்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தடையில்லாமல் ஒவ்வொரு மனிதருக்கும் கிடைக்கும். அதனால்தான் இன்று முதல் நீ இதை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தடைப்பட்டு போன காரியத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அது என்ன தெரியுமா? உன் முன்னோர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை நீ கட்டாயம் செய்ய வேண்டும். அது தடைப்பட்டு இருப்பதால் தான் உன் வாழ்க்கையும் முன்னேற்றமும் தடைப்பட்டு இருக்கிறது. இதை நீ செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் நீங்கி உனக்கு பிரச்சனை கொண்டு இருக்கும் தீர்வுகளில் இருந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் தடையில்லாமல் இருக்கும். உன் வாழ்க்கை பொற்காலமாக மாறிவிடும். இதை மட்டும் தடையில்லாமல் செய்து வா, உனக்கானது எல்லாம் விரைவில் உன்னிடம் வரும். இதுதான் உனக்கு, இது நாள் வரை கஷ்டங்கள் கொடுத்தது. இதை கேட்கும் நேரமே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது என்று நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.